பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா அவர்கள் அக்டோபர் 30ஆம் தேதி பிறந்தாங்க. அவரோட பிறந்த நாளை வந்து ஒரு விழாவே தமிழக அரசு ஏற்று நடத்துது. பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா வந்து ராம்நாட்டில் பசும்பொன்ற கிராமத்தில் ஜமீன்தார் குடும்பத்தில் பிறந்தார். அவர் ஒரு வயசாக இருக்கும்போது அவங்க அம்மா வந்து இறந்துறாங்க. ஐசா பீவி அப்படின்ற இஸ்லாமிய பெண் வந்து தாய்ப்பால் கொடுத்து வளர்க்குறாங்க. அதுக்கப்புறம் சைவ வெள்ளாளர் குழந்தைசாமி அப்படின்ற ஒரு ஆசிரியர் வந்து இவருக்கு கல்வியை கற்றுக் கொடுக்குறாரு. அப்புறம் அவரோட மறைவுக்கு பின்னால் கமுதியில் இருக்கக்கூடிய அமெரிக்கன் மிஷினரி கிறிஸ்டின் ஸ்கூலில் போய் படிக்கிறாரு. ஆக மொத்தம் இவர் வளர்க்கப்படும் போதே பாசத்தோடும் பண்போடும் எல்லா மதத்தினத்திலுமே அவர் வராரு அப்படியே. அதனால் இவர் ஒரு சாதி பாகுபாடு இல்லாதவர், ஒரு மத பாகுபாடு பார்க்காதவர். இவர்கிட்ட உள்ள சிறந்த பண்பு என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இவர் ஒரு அரசியல்வாதி, ஒரு ஆன்மீகவாதி, ஒரு சுதந்திர போராட்ட வீரர். அதுக்கப்புறம் என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு சமூக செயற்பாட்டாளர்னே சொல்லலாம். இவர்கிட்ட நிறைய சிறந்த பண்புகள் இருக்குது. அது சிலதை மட்டும் இப்போ பார்க்கலாம். அதாவது குற்றம் பரம்பரை சட்டம் ஒன்று பிரிட்டிஷ்காரங்க வந்து சென்னை மாகாணத்தில் 1911 வந்து போடுறாங்க. அதாவது சில ஜாதியில் பிறந்தால் அவங்க குற்றவாளி தான், அவங்க நிரபராதியாக இருந்தால் கூட அவங்க குற்றவாளின்றதான் சட்டம். அந்த குற்றப்பரம்பரையை சேர்ந்தவங்க வந்து ஒரு வயசுக்கு மேலே வந்துட்டா அங்கே இருக்க காவல் நிலையத்தில் போய் கைரேகை வைக்கணும். அதுக்கப்புறம் வெளியூருக்கோ எங்கேயாச்சும் அவங்க போகிற மாதிரி இருந்தால் சொல்லிட்டு போகணும். அப்படி இல்லைன்னா கடுமையான தண்டனையா. என்னங்கடா இது? அதில் சில ஜாதிகள் பார்த்தீங்கன்னா மொத்தம் 89 சமூகம் அதில் இருந்திருக்கு. அதில் சிலது பார்த்தீங்கன்னா கள்ளர், பிரமலை கள்ளர், அகமுடையார், மறவர், வளையர், குறவர், இந்த மாதிரி அம்பலக்காரர், 89 சமூகன்றதுக்கு இந்த ஒடுக்கப்பட்ட சமூக மக்களுக்காக வேண்டி அதிகமாக குரல் கொடுத்து போராடியவர் நமது பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையா அவர்கள். எதிர்த்து போராடிட்டே இருந்தார். அப்புறம் இது ஒரு மனித உரிமை மீறல் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சட்டத்தை வந்து நீக்கிறாங்க. முக்கிய பங்களிப்பே அது நம்ம பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையாவோட தான் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் என்னென்னு கேட்டிங்கன்னா மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் வந்து கீழே ஒடுக்கப்பட்ட சமூகத்தினர் உள்ளே வரக்கூடாதுன்ற மாதிரி இருந்துச்சு. அதுக்காக வேண்டி முத்துராமலிங்க தேவர் பாடுபட்டு எல்லாருமே கோயிலுக்குள்ளே வரலான்றதுக்காக வேண்டி அதிகமாக போராடி நிறைய ஆர்ப்பாட்டத்தை செய்து அதில் சக்ஸஸாக ஆயிருக்காரு. அதுக்கப்புறம் மூணாவது என்னன்னு கேட்டிங்கன்னா முத்துராமலிங்க தேவரையா அவருங்க வந்து அப்போ இருந்த சுபாஷ் சந்திரபோஸ் அவங்க கூட சேர்ந்து அப்போ இருந்த பிரிட்டிஷ் அரசை எதிர்த்து ஒரு இராணுவ படையே உருவாக்கி இருக்கும்போது, போஸ் அவர்கள் உருவாக்கி இருக்கும்போது தமிழ்நாட்டிலேருந்து அதிகமான பேரை அனுப்பின பெருமைக்குரியவர் நமது முத்துராமலிங்க தேவரையா அவர் தான். அதுக்கப்புறம் தொழிலாளர்கள் நிறையா பேர் வேலையை விட்டு தூக்குறாங்க. தொழிலாளர்களுக்காக வேண்டி, விவசாயிகளுக்காக வேண்டி அதிகமான போராட்டங்கள் நடத்தி சிறைச்சாலை சென்றவர். அதுக்கப்புறம் தொழிலாளர்களுக்கு ஃபுல்லாக கண்டிப்பாக வேலைகள் வேண்டும் அப்படின்னு குரல் கொடுத்து ஜமீன்தார் அப்போ இருந்துச்சு பார்த்துங்க, ஜமீன்தார் அப்படின்னு ஒரு நிர்வாகம் இருந்துச்சு. அதெல்லாம் வந்து வேணான்னு சொல்லி குரல் கொடுத்தவர் தான் நமது முத்துராமலிங்க தேவரையா அவர்கள். இது மாதிரி பல சிறப்புக்குரியவர். இன்னொன்று மெயினாக என்னன்னு கேட்டிங்கன்னா சரளமாக பேசக்கூடியவர், நல்ல ஆன்மீகவாதி, சரளமாக பேசக்கூடியவர். இங்கிலீஷ்லேயே நல்ல சரளமாக அவர் பேசிக்கிட்டே இருப்பார். முத்துராமலிங்க தேவரையா அவர்கள் வந்து 3 தடவை பாராளுமன்றத்துக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கார். ஏதோ ஒரு சின்ன பிரச்சனையில் பாதுகாப்பு உரிமை சட்டம் அவர் மேலே பாஞ்சு அவர் சிறைக்கு செல்ல வேண்டியிருக்கு. அது வந்து குற்றவாளியாக வந்து அவர் சேர்க்கப்பட்டார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீதிமன்றம் இந்த குற்றத்துக்கும் இவருக்கும் சம்மந்தம் இல்லை சொல்லிட்டு ரிலீஸ் பண்ணிட்டாங்க.
அதுக்கப்புறம் வெளியே வந்த அவர், ஜெயிலேருந்து வந்தவர் திரும்ப ஒருக்கா அது வரைக்கும் தோத்ததே இல்லை அவங்களோட இந்திய அகில ஃபார்வர்ட் பிளாக் கட்சி. அதுக்கப்புறம் ஒரே ஒரு தடவை தோத்துருச்சு. ரெண்டாவது இவர் அந்த ஃபார்வர்ட் பிளாக் கட்சியில் தேசிய அளவில் துணைத் தலைவராகவும் தமிழ்நாட்டில் தலைவராகவும் இவர் செயல்பட்டு வந்தார். இவர் ஜாதிக்கும் மதத்திற்கும் அப்பாற்பட்டவர். இவரோட இஸ்லாமியர்கள் உறவு எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இஸ்லாமியர்கள் வந்து பாகிஸ்தான் பிரிவினை ஏற்பட்ட போது தமிழ்நாட்டில் இருக்க இஸ்லாமியர்கள்லாம் போகாதீங்க, இது நம்ம நாடு, இங்கே இருங்கன்னு அன்பு கட்டளையிட்டார். அதுக்கப்புறம் அந்த இஸ்லாமியர்களுக்கு எதிராக யார் எது செஞ்சாலும் நான் வந்து அதை எதிர்த்து போராடுவேன் அப்படின்னு பல மேடைகளில் வந்து பேசியிருக்காரு. ஜாதி என்று இவர் பார்க்கவே முடியாது. ஏன்னா ஒடுக்கப்பட்ட இனத்திற்காகவும் எல்லா ஜாதிகளும் ஒன்று என்று போராடியவர் தான் இந்த பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா அவர்கள். ஒரு நல்ல மனிதர். ஒரு பெரிய தேச தலைவர்னா அதில் முக்கியமான ஒருவரில் நமது பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா அவர்கள். அவரோட பிறந்தநாள் அக்டோபர் 30. அதை நினைவு கூர்ந்து இந்த ஒரு காணொலியை வந்து நான் உங்களிடம் பேசினேன். ஒரு நல்ல தேசிய தலைவரை பேசியதில் மிக்க மகிழ்ச்சி. நன்றி.